ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜக அரசை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்த வேண்டும் என திமுக தலைவரும் திராவிட மாடல் நாயகன் தளபதியார் அறிவுறுத்தலின் பேரில் திருவாரூர் மாவட்ட திமுக சார்பில் திருவாரூர் புதிய ரயில் நிலையம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினரும் திமுக மாவட்ட செயலாளருமான பூண்டி கலைவாணன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்டம் முழுவதிலும் இருந்து ஒன்றிய, நகர, பேரூர் கழக நிர்வாகிகள், சார்பணி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஆயிரக்கணக்கானோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய அரசுக்கு எதிராக வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, வரி என்றால் இனிக்குது, நிதி என்றால் கசக்குதா என்ற கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், முத்தமிழறிஞர் கலைஞர், முத்தமிழறிஞர் கலைஞர், தமிழ்நாட்டின் முதல்வர் மு க ஸ்டாலின், தமிழ்நாட்டின் முதல்வர் மு க ஸ்டாலின், இளைஞர்களின் இளைஞர் உதயநிதி ஸ்டாலின், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம். ஏமாற்றாதே,
தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை இனியும் வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை இனியும் வஞ்சிக்காதே.
வரி என்றால் இனிக்குது,
வரி என்றால் இனிக்குது,
நிதி என்றால் கசக்குதா,
நிதி என்றால் கசக்குதா?
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு,
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு.
தமிழர் திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுகிறது என்கிற ஒரே காரணத்தினால் தமிழ்நாட்டை வஞ்சித்திருக்கிறார். தலைமையிலே ஒரு பக்கம் போராட்டம், ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களுடைய தலைமையிலேயும் அந்தந்த மாவட்டத்திலே போராட்டம். கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், முத்தமிழறிஞர் கலைஞர், முத்தமிழறிஞர் கலைஞர், தமிழ்நாட்டின் முதல்வர் மு க ஸ்டாலின், தமிழ்நாட்டின் முதல்வர் மு க
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து
ஒன்றிய அரசை கண்டித்து
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.